ஒரு பலகை எடுத்துக்கோங்க. இந்த பலகையில் ஆணியில் நல்லா நூல் போட்டு கட்டிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி நல்லா டைட்டாக கட்டிடுங்க. கட்டிட்டு கட்டி நம்ம சுற்றி வர்றதுக்கு இங்கே இப்படி கட்டிக்கணும் ஒரு நூல். இந்த நூல் நம்ம கொஞ்சம் தூரம் கட்டி இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம நம்ம மாலை கோக்குறோம்ல, அதே மாதிரி இதுவும் கொண்டையில் ஒன் சைடு வைக்கிற மாதிரி, நந்தியாவட்ட அரும்பில் ஒன் சைடு வைக்கிற மாதிரி நான் உங்களுக்கு கட்டி காட்டுறேன் பாருங்கள். இப்படி முதல்ல நூல் இது பண்ணிவிட்டு ரெண்டு அரும்பு கூட வச்சுக்கலாம். நம்ம ரெண்டு ரெண்டு அரும்பாக வச்சா நல்லா நெருக்கமாக இருக்கும். டைட்டாக அப்படி பிடிச்சிக்கணும். நான் ரெண்டு ரெண்டு அரும்பு வைக்கிறேன் பாருங்கள். நல்லா ரெண்டு ரெண்டு அரும்பு வச்சு இது நம்ம சுற்றி வர நூல் கொஞ்சம் குட்டையாக கூட விட்டுக்கலாம். நான் நீட்டாக விட்டதால் சிக்காது பாருங்கள், சின்னதாக வச்சுக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி டைட்டாக அப்படி மூடி போட்டுடணும். நல்லா ரெண்டு ரெண்டு அரும்பு வச்சு இதே மாதிரி கொஞ்சம் நீட்டு கட்டலாம். நம்ம நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு அரும்பு வச்சா தான் இந்த மாதிரி அழகாக ரெண்டு லைன் வர மாதிரி அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நம்ம இடையில ஒரு வாடாமல்லி வச்சுக்கலாம். ரெண்டு நூல் பிரிச்சுட்டு இதில் வச்சிடணும். ரொம்ப ஈஸி. பூவே கட்ட தெரியலனா கூட இந்த மெத்தடு கட்டலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு இது. இதுவும் ரெண்டு இதுவாக வர மாதிரி இப்படி வச்சுக்கணும். ஒரு நாலு பூ வச்சா போதும். நான் ரெண்டு வச்சுட்டேனாங்களா, இன்னும் ரெண்டு.
இங்கே பாருங்கள், இதுவும் ரெண்டு லைன் மாதிரி வந்திருக்கு பாருங்கள் அழகாக. இப்போ வந்து நம்ம திரும்ப வெள்ளை கலர் நந்தியாவட்ட அரும்பு ரெண்டு வைக்கணும். அதே மாதிரி ரெண்டு. ரொம்ப ஈஸி, சிம்பிள், யார் வேணாலும் கட்டலாம். இது இது மாதிரி கட்டி வைக்கிற பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும். வதங்கினா கூட நீண்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஒரு கல்யாண பொண்ணுக்கு இல்லைன்னா சின்ன பசங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து கொண்டை போட்டு கொண்டையில் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது பாரு. நம்ம ரெண்டு ரெண்டு அரும்பு வச்சதால் இங்கே நிறைய அழகாக தெரியுது. இது நாலு பூ வச்சதால் ரெண்டு லைன் மாதிரி தெரியுது பாருங்கள். எல்லாமே நீட்டாக அந்த மாதிரி கட்டிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட்டி இங்கே கீழே நூல் வந்து நீட்டாக விட்டுக்கணும். நம்ம வச்சு இங்கே முடி போடுறதுக்காக வச்சுக்கணும். இதை நம்மளுக்கு எவ்வளோ நீட்டு வேணுமோ அவ்வளோ நீட்டு விட்டுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு.